மன்மதனை காம தகனம் செய்த கோயில், தோண்ட தோண்ட சாம்பல் கிடைக்கும் கோயில் எங்குள்ளது தெரியுமா? கொருக்கை வீரட்டேஸ்வரர் கோயில் பல்வேறு சிறப்பம்சங்கள் நிறைந்தது. காமனை தகனம் செய்தது தீர்த்தவாகு முனிவர் என்ற முனிவர் இறைவனுக்கு திருமுழுக்காட்ட கங்கையை கொண்டு வந்த சிறப்பு பெற்ற தலம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருபத்தாறாவது தேவாரத்தலம் ஆகும். வீரட்டேஸ்வரர் கோயில் விபரம். ஹோலி பண்டிகை வட மாநிலங்களில் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். தற்போது தமிழகத்திலும் ஹோலி பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஹோலி பல்வேறு காரணங்களுக்காக கொண்டாடப்படுகின்றது. அதன் பின்னணியில் பல்வேறு புராண கதைகள் உள்ளன. பிரகலாதன் ஹோலிகா கதை, கிருஷ்ணர் தான் கருமையாக இருப்பதாக நினைத்த கதை, சிவன் பார்வதி காதல் கதை என உண்டு. அதையும் தாண்டி ஒரு புராண நிகழ்வு நடந்துள்ளது. அதுவும் தமிழகத்தில் என்றால் ஆச்சரியம் அளிக்கிறதல்லவா? காமதகனம் கோயிலைச் சுற்றியுள்ள பகுதியில் மணலுக்கு பதில் தோண்ட தோண்ட சாம்பல் கிடைக்கும் அதிசயம் என பல பிரமிப்புகளை ஏற்படுத்துகின்றது நாகப்பட்டினத்தில் உள்ள கொருக்கையில் உள்ள அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோயில். கோயில் விபரம். மூலவர் வீரட்டேஸ்வரர், தாயார் ஞானம்பிகை, உற்சவர் யோகேஸ்வரர். புராண பெயர் திருக்குறுக்கை. கோயில் அமைந்துள்ள இடம் நாகப்பட்டினம் மணல் மேடு அருகே உள்ள கொருக்கை. காம தகனம். கோயில் சிறப்புகள். அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோயில் பல்வேறு சிறப்பம்சங்கள் நிறைந்துள்ளன. அதில் ஹோலி பண்டிகை உருவாக காரணமாக இருந்த காம தகனம் நடந்த இடமாக பார்க்கப்படுகின்றது. சிவபெருமான் ஒருமுறை ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டு மோம நிலைக்கு சென்றிருந்தார். அவரது தியானத்தால் உலகம் வெப்பமாகி தகித்தது. இதை உணர்ந்த தேவர்கள் முருகப் பெருமானிடம் முறையிட்டனர். ஆனால் முருகனோ தந்தையின் தவத்தை கலைக்க என்னால் முடியாது என சொல்ல மன்மதனிடம் சென்று சிவனின் தவத்தை கலைக்க கோரினர். அவரும் முடியாது என சொன்னாலும் அனைவரின் வேண்டுகோளால் சரி என ஒப்புக்கொண்டு ஈசனின் தவத்தை கலைக்க சென்றார். தன் மன்மத அம்பாளை சிவனின் மீது தொடுக்க அவர் தவம் கலைந்து பார்த்தார். இந்த செயலை செய்தது மன்மதன் என்பதை அறிந்து அவனை தன் நெற்றிக் கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். தன் கணவன் எரிக்கப்பட்டதை அறிந்த மன்மதனின் மனைவி ரதி தேவி இறைவனிடம் சரணடைந்து அவரை மீண்டும் உயிர்ப்பித்து தர வேண்டும் என மன்றாடினார். அவரின் வேண்டுதலுக்கிணங்க மன்மதனை உண்டு பண்ணி தேய்பிறையில் தெய்வலோகத்திற்கு அனுப்பி விடுவதாக கூறினார்.
இருப்பினும் இனி மன்மதனை உன்னால் மட்டும்தான் பார்க்க முடியும் என கூறினார். சாம்பல் நிறைந்த இடம். சாம்பல் நிறைந்த இடம். இப்படி புராண சிறப்பு மிக்க இந்த இடத்தில் கோயிலை சுற்றியுள்ள பகுதிகளில் களிமண் நிறைந்திருக்கின்றன. ஆனால் கோயிலில் உள்ள காமன் தகனம் செய்யப்பட்ட ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் சாம்பல் நிறைந்திருக்கின்றது. தோண்ட தோண்ட சாம்பல் மட்டுமே வருகின்றது. மாசி மாத பௌர்ணமி தினத்தில் இந்த காம தகனம் விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. திருமணம் குழந்தை பேறு தரும் வீரட்டேஸ்வரர். இந்த அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோயில் அஷ்ட பைரவர் கோயில்களில் ஒன்றாகும். இங்குள்ள வீரட்டேஸ்வரரை வணங்கி வந்தால் திருமணம் ஆகஸ்டில் தாமதமாகும் நபர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடி வரும். திருநாவுக்கரசர் பாடிய தலம். அதேபோல் திருமணம் ஆகி குழந்தை பேறு இல்லாதவர்கள் வணங்கி வர பிள்ளை பேறு கிடைக்கும். வீட்டில் பிரச்சினை, கணவன் மனைவி பிரியும் நிலையில் இருந்தால் இங்கு வந்து தரிசனம் செய்ய குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி இடையே ஒருவித இணைப்பு, பிணைப்பு உண்டாகும். இப்படி குடும்ப ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய சின்னமாக திருக்குறுக்கை வீரட்டேஸ்வரர் ஆலயம் விளங்குகிறது. திருநாவுக்கரசர் பாடிய தலம். காப்பதோர் வில்லு மம்பும் கையதோ இறைச்சிப்பாரம். தோற்பெருஞ் செருப்பு தொட்டுத் தூயவாய் கலசமாட்டித். தீப்பெருங் கண்கள் செய்ய குருதிநீர் ஒழுகத் தன்கண். கோப்பதம் பற்றிக் கொண்டார் குறுக்கை வீரட்டனாரே. திருநாவுக்கரசர் தேவாரப்பதிகம். நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமன் செய்து ஆற்றுநீர் பூரி தாட்டும் அந்தணனாரைக் கொல்வான் சாற்றுநாள் அற்றதென்று தருமரா சர்க்காய் வந்த கூற்றினைக் குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே.